மதுரை நாடாளுமன்ற தொகுதி உட்பட்ட வாக்குச்சாவடிகளில் காலை 7 மணி முதல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில், மதுரை அம்பிகா கல்லூரி வாக்குச்சாவடி மையத்தில் இயக்குனரும் நடிகருமான அமீர் வாக்காளர்களுடன் வரிசையில் நின்றபடி வாக்களித்து சென்றார். பின்னர் வாக்குச்சாவடி மையத்தின் அருகே ஏராளமான ரசிகர்கள் இயக்குனர் அமீருடன் செல்பி எடுத்துக் கொண்ட போது ரசிகர்கள் அனைவரும் ஜனநாயக கடமையான வாக்களிப்பதை நிறைவேற்ற வேண்டுமென அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து ரசிகர்களுடன் செல்பி எடுத்துக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் அமீர். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
வெளியில போயிடுங்க, உள்ள வேணாம். தள்ளி வாங்க.
ரொம்ப தப்பா இருக்கு.
இருங்கண்ணே இருங்கண்ணே, பின்னால பாருங்க போர்டும் அதே மாதிரி.
நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கிறது வாக்கு தான். வாக்களிப்பது ஒவ்வொருடைய வாக்காளருடைய கடமை. யாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்றது அவரவர் முடிவு. ஆனால் தேசம் நல்லா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு வாக்களிப்பது என்பதுதான் சரியானதாக இருக்கும். சாதிய மதம் கடந்து தேசத்தின் நலன் கருதி வாக்களிக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. அந்த வகையில் என்னுடைய வாக்கை நான் செலுத்திட்டேன். நம்ம முன்னோர்கள் கட்டி வைத்த இந்தியாவை மீட்பதற்காக வாக்களிக்க.